தேசியவாத இயக்கம் அல்லது வந்து நம்மளுடைய விடுதலை போர்ல பெண்களுடைய பங்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப மிகப்பெரிய பங்கு வந்து பெண்கள் செஞ்சிருக்கிறாங்க. அதாவது வீட்டுக்குள்ள ஒரு பூட்டின ஒரு அட்மாஸ்பியர்ல கோஷாவுக்குள்ள இருந்த பெண்களுக்கு வீட்டை விட்டு வெளியே செல்வதற்கான ஒரு வாய்ப்பை விடுதலை போராட்டம் கொடுத்துச்சு. அதனாலதான் வீட்டுக்குள்ளேயே பூட்டி இருந்த பெண்கள் எல்லாரும் வெளியில வராங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். சோ இன்னவே அது வந்து நம்ம ஒரு நாட்டின் விடுதலைக்கு இந்த பெண்கள் போராடினாங்கிறத ஒரு பக்கம் சொன்னால் கூட பெண் விடுதலைக்கும் இது அடித்தளமிட்டுச்சுங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயமா நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. எப்படி திராவிட இயக்கத்துல எளிய பின்புலத்திலிருந்து வந்த பெண்கள், அஹ் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா உழைக்கும் வர்க்க பெண்கள் அதிகமாக இருந்தாங்களோ, அதுக்கு நேர்மாறாக தேசியவாத இயக்கத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா மிக அதிகமாக அங்க வந்து உள்ள வந்து இருந்தவங்க வந்து நில உடைமை சமூகத்தை சேர்ந்த பெண்கள் தான் அதிகமாக இருந்திருக்காங்க. பார்ப்பன சாதியை பெண்கள் சார்ந்த பெண்கள் மிக அதிகமாக அதுல இருந்திருக்காங்க நம்ம பாக்குறோம். அப்ப இந்த தலைமை பொறுப்புக்கு வரக்கூடிய பெண்கள் காந்தியோடு நேரடியாக தொடர்பு இருந்த பெண்கள் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா பெரும்பாலும் அவர்கள் நில உடைமை சமூகத்தை சேர்ந்த பெண்களாகத்தான் இருந்திருக்கிறாங்க. அதுல ரொம்ப முக்கியமான பெண்களை பத்தி எல்லாம் வந்து நம்ம பார்த்திருக்கோம். சென்னையை பொறுத்த வரைக்கும் இதுல ரெண்டு பெண்களை வந்து நான் கட்டாயமாக குறிப்பிட விரும்புவேன். அதுல ரொம்ப முக்கியமானவங்க வந்து அம்புஜம் அம்மாள். அம்புஜம் அம்மாள் வந்து சின்ன வயசுல ஒரு பதினஞ்சு பதினாறு வயசுல காந்தியை முதன் முறையாக பாக்குறாங்க. அவங்க வீட்டுக்கு வராங்க. அவங்க அப்பா ஒரு பாரிஸ்டர், ரொம்ப புகழ்பெற்ற ஒரு பாரிஸ்டர். இவங்க ஒரு பார்ப்பன பின்புலத்துல இருந்து வராங்க. அவங்க காந்தியை பார்த்த உடனே அவங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த பெண் வந்து அந்த ஃப்ராக் எல்லாம் போட்டு நிறைய நகையெல்லாம் போட்டு ஒரு நம்ம சொல்ற மாதிரி ஒரு உயர்தட்டு பெண்ணாக, ஒரு ஐரோப்பிய பழக்க வழக்கங்களை உள்வாங்கிய ஒரு பெண்ணாக தான் அவங்க இருக்கிறாங்க. காந்தியுடைய எளிமை வந்து இவங்களுக்கு தொடுது. எப்படி வந்து இவர் ஒண்ணுமே இல்லாம இருக்கிறார், இவ்வளவு பெரிய தலைவர் இப்படி இருக்காருன்னு பார்த்துட்டு, இல்ல காந்தியை பார்த்த உடனே முடிவு பண்றாங்க, இனிமே நான் இந்த மாதிரியான ஆடைகளை அணிவது கிடையாது, இனிமே நான் ஃப்ராக்கு போட மாட்டேன், இனிமே நான் நகை போட மாட்டேன் அப்படின்னு அவங்க முடிவு பண்றாங்க. அவங்க நகை எல்லாத்தையும் தூக்கி காந்தி கிட்ட கொடுத்துட்றாங்க. நீங்க வந்து விடுதலை போராட்டத்துக்கு உங்களுடைய செலவினங்களுக்கு இதை பயன்படுத்திக்கங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. She remained through and through Gandhian. கடைசி வரைக்கும், வாழ்வின் கடைசி மூச்சு வரைக்கும் காந்தியத்தை தன்னுடைய சிந்தனையில் எடுத்துக்கொண்ட பெண்ணாகத்தான் அவங்க இருந்திருக்கிறாங்க. அவங்களுடைய ரொம்ப முக்கியமான பணிகள் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அந்த பகுதியை சேர்ந்த பல பெண்களுக்கு வந்து அவங்க கைராட்டை நூற்கிறது, நூல் நூற்கிறது, துணி தைக்கிறது, நெசவு செய்வது, இது போன்ற பல விஷயங்கள் செஞ்சிருக்கிறாங்க. ஹிந்தி சொல்லி கொடுக்கறது அப்படிங்கிறத முன்னெடுத்து அவங்க செஞ்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எல்லா போராட்டங்கள்லையும், ஆஹ் அது குவிட் இந்தியா போராட்டத்துல தொடங்கி உப்பு சத்தியாகிரகத்துல இருந்து எல்லா சத்தியாகிரக போராட்டங்களையும் பங்கெடுத்துக்கிறாங்க அப்படின்னு பாக்குறோம். ரொம்ப முக்கியமான பங்கு என்ன அப்படின்னா, இன்னைக்கும் அம்புஜம் அம்மாள் தெரு அப்படின்னு ஆழ்வார்பேட்டில இருக்கு. அந்த அம்புஜம் அம்மாள் தெருவுல ஸ்ரீனிவாச காந்தி நிலையம் அப்படின்னு அவங்க வசிச்ச வீடு இருக்கு. அந்த வீடை வந்து அவங்க இப்போ ஒரு ட்ரஸ்டா மாத்தி அவங்களுக்கு எழுதி வச்சிருக்காங்க. ரொம்ப முக்கியமா காந்தியுடைய அஸ்திய அவங்க வீட்டுல இருக்கிற ஒரு துளசி மாடத்துல வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கும் காந்தியின் அஸ்தி சென்னையில இருக்கத்தான் செய்யுது. அது கொண்டு வந்து அதை அங்க வச்சதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமாக இருந்தவங்க அம்புஜம் அம்மாள் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம்.